வணக்கம், நான் உங்கள் Siva Nesan திருவண்ணாமலை. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது திருவண்ணாமலை நகரோட ஃபுல் வியூ. இந்த ஒரு இடத்துல நின்று ஃபோட்டோவோ வீடியோவோ எடுத்தால் மட்டும்தான் திருவண்ணாமலை கோபுரங்கள் நேர் வரிசையில் தெரியும் அப்படின்றது நிறைய பேருக்கு திருவண்ணாமலை வாசிகளுக்கே தெரியாத விஷயம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது திருவண்ணாமலை கோபுரங்கள் நேர் வியூவில் தெரியுது. நான் எடுத்துகிட்டு இருக்கிற வீடியோ திருவண்ணாமலை மலை மேலே இருந்து திருவண்ணாமலையோட ஃபுல் வியூ தெரியும். இப்போ இந்த பக்கம் இருக்கிறது சென்னை ரோடு. சென்னை ரோட்டுக்கு அந்தாண்ட ஏரி இருக்குது. இப்போ நீங்கள் கோபுரத்தோட பின்பக்கம் தெரிகிறது கீழ்நாத்தூர் அல்ல கீழ்நாச்சிப்பட்டு ஏரின்ற ஏரி. இந்த பக்கம் தெரிகிறது பெங்களூர் அண்டு சேலம் ரோடு. இப்போ திருவண்ணாமலை நகரோட ஃபுல் வியூ பார்த்துட்ருக்கீங்க. திருவண்ணாமலை கோபுரத்தை பார்த்துட்ருக்கீங்க. உங்களுக்காக திருவண்ணாமலை கோபுரத்தை கொஞ்சம் ஜூம் பண்ணி திருவண்ணாமலை கோபுரம் பார்த்துட்ருக்கீங்களா? கோபுரம் அழகாக இருக்குது. கோபுரங்கள் நேர் வரிசையில் இருக்குது. 4 கோபுரம் உங்கள் கண்ணுக்கு இப்போ தெரியும். சைடில் இந்த பக்கம் 2 கோபுரம், இந்த பக்கம் 2 கோபுரம். பார்த்துக்குங்க. எல்லா கோபுரமும் உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். மொத்தம் 9 கோபுரங்கள் இருக்குது. 9 கோபுரத்தில் நம்ம கண்ணுக்கு தெரிகிற முதல் கோபுரத்துக்கு பின்னாடி ஒரு கோபுரம் மறைஞ்சிருக்கு. சின்ன கோபுரம்ன்றதால மறைஞ்சிருக்கு. மொத்தம் 9 கோபுரத்தோட தரிசனம் உங்களுக்கு காமிக்கிறேன். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்ன்றதால திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் அருள் பெற்று நீங்கள் எல்லாம் நலமாகவும் வளமாகவும் வாழணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். நான் தனியாக வந்திருக்கேன், உங்களுக்காக சுற்றி காட்டணும்னு வந்திருக்கேன். நானும் பார்த்தேன், ரசித்தேன். ரொம்ப நாள் ஆச்சு மேலே வந்து பார்த்து. உங்களுக்காக மேலே கந்தாசிரமம் வந்து பார்த்தேன். நானும் கடவுள்கிட்ட எல்லோரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டேன். திருவண்ணாமலை அழகாக பாருங்கள், கோபுரத்தை பாருங்கள், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மகிழ்ச்சி. திருவண்ணாமலையோட ஃபுல் நகர்கள் இது. வீடுகள்லாம் தெரியும். எல்லாம் கொசுக்கள் மாதிரி சின்ன சின்னதாக பொம்மை வீடுகள் மாதிரி தெரியும். ஆன்மீக நகர் திருவண்ணாமலையில் இருந்து மேலே இருந்து கடவுளையும் கடவுள் கோபுரத்தையும் கோவிலையும் ரசிக்கிறது ஒரு பெரிய குடுப்பனை. எல்லா கடவுளையும் எல்லா கோவிலையும் இந்த மாதிரி ரசிச்சிட முடியாது. திருவண்ணாமலையில் மட்டும்தான் இந்த பாக்கியம் கிடைச்சதுன்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். உங்களுக்காக இந்த பாக்கியத்தை உங்களுக்காகவும் கொடுக்கணும்னு நினச்சி என் நண்பர்களுக்காக தான் யான் பெற்ற இன்பம் பெருக வையகம்னு சொல்லி என் நண்பர்களுக்காக உங்களுக்காக இதை ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு பாருங்கள். நான் நின்றுட்டு இருக்கிற இடமா இருங்க காமிக்கிறேன் எங்கே நின்றுட்டுருக்கேன்னு. நான் நின்றுட்டு இருக்கிறது உச்சி வெயில், மதியம் 1:30 மணி, பாறை மேலே காமிக்கிறேன்.
என்னோடய நிழல் தெரியுதுங்களா? பாறை மேலே தான் இருக்கேன். இது திருவண்ணாமலை மலை. மலை உச்சி இங்கேருந்து தெரியாது, ஏன்னா நான் மலை மேலே நின்றுட்டு இருக்கிறதால மலை உச்சி இங்கேருந்து பார்க்க முடியாது. கிட்டத்தட்ட ஒரு 20% இடம் தான் நான் ஏறி இருப்பேன். 20% தூரம் தான் நான் ஏறி இருப்பேன் மலையில். 20% தூரத்துலேருந்து உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் தீபம் ஏற்றுற மலையோட உச்சி. இதில் தான் திருவண்ணாமலை தீபம் ஏற்றுவாங்க. காடுகள் பசுமையாக நல்லா இருக்குது. இப்போ தான் ரீசெண்டாக மழை பெஞ்சிருக்கு, அதனால் அருமையாக இருக்குது. இது இங்கேருந்து ரமணாசிரமம் செல்வதற்கான பாதை. இந்த வழியாக போனால் ரமணாசிரமம் போகணும். கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் மலையிலே ஏறி வந்திருக்கேன். திருப்பி இறங்கி போகணுன்னாலும் ஒரு 3 கிலோமீட்டர் இறங்கி போகணும். இந்த இடத்துல இருந்து பக்கம்தான் ரமணர் வாழ்ந்த கந்தாசிரமம். இங்கேருந்து சும்மா ஒரு 2 நிமிஷம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ், 2 நிமிஷம் நடந்து போனீங்கன்னா ரமணர் வாழ்ந்த இடம் தெரிஞ்சிடும். இப்போ உங்களுக்காக திரும்பவும் திருவண்ணாமலை வியூ என் முகத்தோட. ஹாய், வணக்கம். என்னோட சேர்ந்து திருவண்ணாமலையோட அழகை, கடவுள் தரிசனத்தை, கோபுர தரிசனத்தை ரசித்த உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். ஆன்லைனில் வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கும் கட் பண்ணதுக்கப்புறம் வாட்ச் பண்ணுறவங்களுக்கும் மிக்க நன்றி. ஒரு சின்ன மன்னிப்பு, ஒன்றும் இல்லை, உங்கள் டேட்டாவை காலி பண்ணிட்டேன். காலி பண்ணணும்னு பண்ணல, நண்பர்களோட மகிழ்ச்சியை ஷேர் பண்ணிக்கணுன்றதுக்காக பண்ணேன். என்னால் ஒரு சின்ன இழப்பு ஏற்பட்டு இருந்தால் அதுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என்னோட பயணித்த எல்லாருக்கும் நன்றி. பாய்.